வணக்கம் மதுரை எப்படி இருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் இங்க வந்தது ஏன்னா போன இவெண்ட் கோயம்புத்தூர்ல நடந்தப்போ என்னால பல தவிர்க்க முடியாத காரணத்தினால என்னால போக முடியல சோ இங்க நான் மிஸ் பண்ண கூடாதுன்னு உங்களுக்காக டிராவல் பண்ணி நீ காலையில தான் லேண்ட் ஆன ஏன்னா மதுரைன்னாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப யதார்த்தமானவங்க அன்பை காட்டுறதுல உங்களை மிஞ்ச ஆளே கிடையாது இன்னொரு க்ளோஸ் பிணைப்பு இருக்கு மதுரையோட எனக்கு உங்க ஊர் பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன் சோ மதுரை மாப்பிள்ளைன்றது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு எனக்கு சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல அதுவும் சுட சுட இட்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே கிடைக்கும் மதுரை மண்ணுல இங்க வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கிறது ப்ரமோஷனுக்காக சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆஃப் அண்ணா ஒரு ஹீரோவா இருந்துட்டு நீங்க திருப்பி இப்படி ஒண்ணு பண்றது ரொம்ப தைரியம் வேணும் அதெல்லாம் ஒண்ணு இல்லை ஏன்னா என்ன இருந்தால் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சதுண்டு பட் அதுக்கான சரியான கதை அமையல பட் திடீர்னு தனுஷ் பிரதர் கூப்பிட்டாரு அஸ்வின் என்ற கதாபாத்திரம் சொன்னாரு பட் எனக்கு வந்து என்னன்னா கூப்பிட்டாருன்னா கண்டிப்பா ஏதாவது முக்கியமா இருக்கும் இல்லைன்னா கூப்பிட மாட்டாருன்னு எனக்கு தெரியும் ஒரு இயக்குனரா அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை ஐ திங்க் நீங்க படம் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் இந்த கதாபாத்திரத்தை கையாண்ட விதம் இது வந்து கதையில ட்ராவல் ஆறுற விதம் இதுக்கான ஒரு பினிஷிங் எந்த இடத்துலயுமே அதை வந்து ஸ்ட்ராங்கா வச்சிட்டு இருந்தாரு சோ தேங்க்யூ தனுஷ் பிரதர் சார் நிறைய அனுபவங்கள் ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒரு ஆக்டரா தனுஷ் பிரதர் நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம் அதாவது ஸ்கிரீன்ல ஒரு அசுரத்தனமான நடிப்பு ஆனா ஒரு இயக்குனரா அவர் கூட ஒர்க் பண்ணும் போதுதான் நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன் ரொம்ப ஒரு தெளிவான ஒரு இயக்குனர் அதான் நாம் ஆல்ரெடி நாங்கள் ஆடியோ லான்ஸ்ல நிறைய பேசியிருக்கோம் ஐ திங்க் அது திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் பட் எல்லாத்துக்கும் மேலே ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு ஹியூமன் பீங் அவ்வளோ அவங்க கூட சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் அவ்வளோ சந்தோஷமாக அழகாக அவங்கள வச்சிருப்பாரு அதே மாதிரி தான் எங்கள் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சரி எங்கள் யூனிட் எல்லாரையும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுருந்தாரு அண்ட் நிறைய விஷயங்கள் அவரை பார்த்து நான் வியந்திருக்கேன் என்னன்னா திடீர்னு ஷூட்டிங் முடிச்சுட்டு பேக்கப் ஆகிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ரோட்டு கடையில் நின்று எங்கே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிடுவோம் அப்புறம் திடீர்னு காலையில் கிளம்பும் போது பைக் ரெண்டு வச்சுட்டு நாங்கள் பைக்கில் போய் ஷூட்டிங் போனது உண்டு ஸோ அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது அவ்வளோ ஒரு யதார்த்தமான ஒரு மனிதன் ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து அவ்வளவு யதார்த்தமாக இருக்கிறது இல்லை பட் ஹி இஸ் வெரி வெரி ட்ரூ டு ஹிம்செல்ஃப் ஸோ அதனாலதான் உங்களுக்கு இவ்வளோ லாயல் ஃபேன்ஸ் பிரதர் ஸோ இட்லி கடை எனக்கு வந்து ஒரு முக்கியமான படமா இருக்கும் எனக்கு வந்து துளி அளவு கூட எனக்கு வந்து இது வந்து எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் கதை அந்த மாதிரியான ஒரு கதை இப்படி ஒரு கதையில பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை சோ இது வந்து நிச்சயமா நம்மளோட மண் சார்ந்த ஒரு கதையாகவும் ஐ திங்க் பார்த்திபன் அண்ணா சொன்ன மாதிரியும் அண்ட் சொன்ன மாதிரியும் நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு கதையா இருந்துச்சு ஒரு யதார்த்தமா எடுத்திருக்காரு அண்ட் அதுல எல்லா நடிகர்களையும் வச்சு அவ்வளோ அழகா அவர் வேலை வாங்கின விதம் அமேசிங் நிச்சயமா உங்களுக்கு அக்டோபர் ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமா இருக்கும் படமா இருக்கும் குடும்ப குடும்பமா நீங்க நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு படத்துல அப்கோர்ஸ் நான் இருக்கிறதுனால ஆக்சனும் இருக்கும் இன்னும் எப்படி தனுஷ் பிரதர் ஒரு நல்ல ஒரு ட்ரூவான பர்சன் அப்படின்னு நான் சொல்லணும்னா ஒருத்தர் அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு எனக்கு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது எந்த லெவலுக்கு வேணா போய் அதை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதர் நான் பழகுனப்போ திடீர்னு என்னோட அடுத்த படம் தனுஷ் பிரதர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அது வந்து எப்படின்னா படம் முடிஞ்சிருச்சு அந்த ஒரு பாட்டு மட்டும் இருந்துச்சு அத நான் வந்து டீம் ஃபுல்லாவே வந்து தனுஷ் பிரதர் பாட்டுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க சரிதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு கேட்கறதுக்கு பிகாஸ் ஆல்வேஸ் நான் ஆப்ளிகேஷனாக யார்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டேன் பட் எல்லாரும் சொன்னாங்க இல்லை சார் நீங்கள் போய் கேளுங்க தனுஷ் பிரதர் உங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அவரை வந்து நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னாரு ஸோ போய் டியூனை போட்டு காமிச்சிட்டு அவர்கிட்ட அவர் ரசிச்சுட்டே இருந்தார் அப்புறம் டியூனை போட்டு இல்லை பிரதர் நீங்கள் பாட்டினா நல்லாயிருக்கும் பண்ணுறேன் பிரதர் அப்படின்னார் உடனே இப்போ எப்படி நான் அவருக்கு பண்ணுறேன்னு சொன்னனோ ஸோ அது அதுக்கு அவர் பதில் சொன்ன விஷயம் பாருங்கள் நீங்கள் எனக்கு பண்ணிருக்கீங்க நான் உங்களுக்கு பண்ண மாட்டேன்னா அப்படின்னாரு ஸோ தட் வாஸ் அ ஒண்டர்ஃபுல் ஜெஸ்டர் பிரதர் தேங்க் யூ ஸோ மச் நிறைய பெரிய சத்யராஜ் சத்யராஜன் பார்த்திபன் சார் நித்யா நித்யா மேனன் அப்புறம் ஷாலினி பாண்டே அப்புறம் இளவரசன் ராஜ்கிரண் சார் ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூட புதுசாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு சார் மூலயமா எனக்கு இந்த பக்கத்தில் கிடைச்சிது அண்ட் ரொம்ப நல்ல அனுபவம் நிறைய விஷயங்கள் ஐ திங்க் ஒரு ஆக்டரா நான் ஒரு டைரக்டர்ஸ் ஆக்டர் எனரக்டர் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்க வேண்டியதான் நம்மளோட பொறுப்பு ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் இந்த படத்தில் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து ஐ திங்க் தனுஷ் பிரதரோட அவரோட விஷன் தான் ஸோ ஐ திங்க் நிச்சயமா நீங்க ஒன்னா தேதி பார்க்கும் போது உங்க எல்லாருக்கும் தெரியும் ஐ எம் ரியலி ரியலி ஹாப்பி அண்ட் சாங்ஸ் எல்லாமே ஜிவி பிரகாஷ் பிரமாதமா போட்டிருக்காரு நான் வெயிட் பண்றது ஆர் ஆரோட படத்தை பார்க்கணுன்றதுக்காக தான் ஸோ ஐ திங்க் உங்க கூட ஒன்னா தேதி நானும் சேர்ந்து பார்ப்பேன்னு நினைக்கிறேன் ஏன்னா அது வரைக்கும் தனுஷ் பிரதர் காட்டுறாரா என்னன்னு தெரியல பார்த்துர்லாமா பட் அவங்க கூட பாக்குறதுல ஒரு கிக்கு தான் உககுடிய சேர்ந்து பாத்துறேன் சோ ரொம்ப சந்தோஷம் என்னமா கண்டிப்பா வரேன் கண்டிப்பா வரோம் விக்டரா

அக்கா கையில क्वेश्चन கேட்கிறீங்க தியேட்டருக்கு தணேஸ்வரை வரணுமா சரி கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் இப்போ கேட்டிருပါறாரு அவரு ஃப்ரீயா இருந்தாருன்னா அப்படியே தூக்கிட்டு வந்துடுறேன் நான் கண்டிப்பா கூட்டிட்டு வரோம் ஓகே எஸ் சோ சார் குவிக்லி சோ ஆன் ஸ்கிரீன்ல வந்து நீங்க ஆன் ஸ்க்ரீன்லயும் சரி ஆஃப் ஸ்கிரீன்லயும் சரி இட்லி கடை டீம்ல வந்து எல்லாரோடய நிறைய பழகிருப்பீங்க பாத்திருப்பீங்க அவங்க நடிக்கிறது சோ நான் ஒரு சில பேரை வந்து பத்தி கேட்கிறேன் சோ ஆன் ஸ்கிரீன்ல ஆஃப் ஸ்கிரீன்ல உங்களுக்கு அவங்கள அவங்க கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கறது எங்களுக்கு சொல்லணும் சோ முதலாவதாக நம்ம எல்லாருக்கும் பிடித்த சத்யராஜ் சார் சத்யராஜ் சார் என்ன சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்காரு சோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட நடிக்கிறதே எனக்கு வந்து ஏன்னா நிறைய பேசுனது இல்லை அந்த டைம் ஸோ இது பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது ஸோ ஆஃப் ஸ்கிரீன் இஸ் வெரி பயங்கர ஜோவியலான ஒரு கேரக்டர் ஏன்னா நானும் பார்த்துக்கிட்டேன்னா ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரே ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணோம் ஸோ அந்த ஒன்றரை மணி நேரம் ஜேர்னி ஏதோ அஞ்சு நிமிஷம் போன மாதிரி தெரிஞ்சு அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் ஸோ வண்டர்ஃபுல் இன் தட் வேன் லாட் ஆஃப் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார் அந்த அந்த டைம் நடந்த விஷயங்கள் இட் வாஸ் ஸோ வண்டர்ஃபுல் அண்ட் இஸ் ஸோ ரொம்ப ஜாலியான பர்சன் பட் அப்படியே ஆன்ஸ்க்ரீன் போயிட்டோம்னா அவர் வந்து அப்படியே என்னன்னா இப்போ ரொம்ப சீரியஸா நம்ம ஏதோ சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் காமெடி பண்ணிட்டு இருக்கோம் பட் சீன் டக்குன்னு இருந்தா உடனே ஷிஃப்ட் ஷிஃப்ட் அந்த இதுக்கு அடாப்ட் பண்ணிக்கிறார் அதான் சொன்ன மாதிரி அவர் அப்பயே சொன்னாரு தனுஷ் பிரதருக்கு என்ன தேவை அந்த மீட்டர் என்ன அப்போ அதுக்கு இது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணுமா அப்படின்ற விஷயம்லாம் உடனே அடாப்ட் ஆகி பண்ணிக்கிறாரு பட் எனக்கு இப்ப நான் வந்து நிறைய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணதுனால உடனே ஈஸியா அடாப்ட் ஆயிடுவேன் பிகாஸ் ஐ நியூ வாட் தனுஷ் பிரதர் வாண்டெட்

இன்னைக்கும் அவரை பார்க்கறேன் ரொம்ப அன்பானவர் அண்ட் ஐ திங்க் அந்த ஒரு விஷயம் தான் ஆன் ஸ்கிரீன்லயும் அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் ஸோ அவர் பண்ணும்போது ஒரு ஜெனுனிட்டி தெரியும் ஒரு அவர் ஒரு டயலாக் டெலிவர் பண்ணாலும் அந்த ஒரு ஜெனுனிட்டி தெரியும் அதுதான் அவர் சார் பார்க்க அண்ட் பசங்களுக்காக முக்கியமா இந்த பேரை கேட்டே ஆகணும் ஷாலினி பாண்டே அவர்கள் பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சீங்கன்னா ஆல்ரெடி ஐ திங்க் ஆடியோ லாஞ்ச்ல நான் சொன்னேன் ஆஹ் ரிலே பண்ணுவாங்க பயங்கர பேசிக்கிட்டே இருப்பாங்க குறிப்பிடம் பேசிக்கிட்டே இருப்பாங்க அண்ட் எங்களுக்கெல்லாம் பெரிய என்டர்டைன்மெண்ட்டா இருந்தாங்க செட்ல அண்ட் சீஸ் வெரி க்யூட் ஆஹ் பட் அதே சமயத்துல ஷீஸ் வண்டர்ஃபுல் டு வொர்க் வித் அண்ட் ஜாலியா இருக்கும் பட் அதே சமயத்துல ஸ்கிரீன்ல வந்து பெரிய டயலாக் ஒரு சீன் இருந்தது ஸோ அதை மெமரைஸ் பண்ணி எப்படி ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் வேற அதை எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது பயங்கர டவுட் இருந்தது பிகாஸ் அவங்க அதை உச்சரிக்கணும் இல்லையா கரெக்டா பட் அதை வந்து ஒரே ஷார்ட்ல அவங்க பண்ணி முடிச்சாங்க ஐ திங்க் தனுஷ்வதரோட கைடன்ஸ்ல ஐ திங்க் ஹி உட் மேட் இட் சிம்பிள் அங்கங்க இல்ல இல்ல நீ பரவாயில்ல இந்த மிஸ் ஆனாலும் பரவாயில்ல ஐ டேக் கேர் நீ பண்ணிட்டுனா நான் ஒரே ஷார்ட்ல பண்ணுச்சு ஸோ இன் தட் வே

அது வந்து அப்படியே அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அவங்க படத்துல பண்ணும் போது ஐ திங்க் தட் ரிஃப்ளெக்ஸ் நினைக்கிறேன் ஆஹ் அடுத்து நான் கேக்கவே வேணாம் சார் நான் வாயில் திறந்தாலே அவங்க யார பத்தி கேட்க போறேன் அப்படின்னு டி சார் அவருக்கு ஏதாவது எங்களுக்கு ஆஃப் ஸ்கிரீன்ல பயங்கரமா ஒரு விஷயம் சொல்லி மாட்டி விடுறதுக்கு எல்லாம் எதுவுமே இருக்காது சார் நல்லா மாட்டி விடுற அவரு நல்ல மனுஷன் ஆஃப் ஸ்கிரீன்ல அவருக்கு பிடிச்ச விஷயம் அவரோட டிசிப்ளின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதான் ஒரு ஒரு தேடல் அவள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு அண்ட் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காரு ரூமுக்கு போனாலும் சும்மா இருக்கிறது இல்லை அங்க ஒரு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கீபோர்ட் இருக்கும் அப்புறம் எழுதிட்டு இருப்பாரு ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாரு தட் ரியலி நைஸ் டு சி அது எல்லாரும் அந்த ஒரு தேடல் எல்லார்கிட்டையும் இருக்கணும் அண்ட் ஐ லவ் தட் அண்ட் ஐ அட்மயர் இன் ஹிம் அண்ட் அஃப்கோர்ஸ் தான் இந்த அவுட் புட் கிடைக்கிது ஆன் ஸ்க்ரீன் ஐ திங்க் நம்ம அவரை லேசா அப்படி போடவே முடியாது இஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பர்சன் ஆன் ஸ்கிரீன் எப்படி நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் கம்ஃபர்டா வச்சு வேலை வாங்குற விதமா இருக்கட்டும் இல்ல அவர் ஆன் ஸ்கிரீன்ல நடிக்கிற விதமா இருக்கட்டும் ஹி நோஸ் ஆல் த பிளஸ் அண்ட் மைனஸஸ் ஸோ அதை ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காரு ஸோ இன்னும் நிறைய படங்கள் அவர் இயக்கணும்னு என்னோட ஆசை சார் ஏன்னா பிகாஸ் ஐ நோ நிறைய கதை வச்சிருக்காரு தலைவர சூப்பர் கதை வச்சிருக்காரு நிறைய அப்பப்போ ஒரு ஒன் லைன்லாம் நம்ம கேட்டது உண்டு தொடர்ந்து நீங்கள் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கணும் சார் ஐ திங்க் யூ ஹவ் அ லாட் டு கோ இன் யோர் டிரெக்ஷன் பாத் ஸோ ஆக்டரா ப்ரொடியூசரா லிரிக் ரைட்டரா டேரக்டரா நீங்க வந்து தனுஷ் சார் வந்து பார்த்தாச்சு ஸோ இந்த பல முகங்கள் இருக்கும்போது நாங்களும் நிறைய வந்து ரசிச்சிருக்கோம் ஆனா ஒரு மனிதரா அவரை பார்த்து நீங்க இன்ஸ்பயர் ஆற ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க இல்ல அவர் சொல்றது அன்பு எண்ணம் போல் வாழ்க்கை இதுதான் ஐ திங்க் அவர் எண்ணங்கள் நல்லா இருக்கு அதனால வாழ்க்கையும் நல்லா இருக்கு ஸோ ஐ திங்க் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணணும் ஸோ ஐ திங்க் ஐ ரியலி ரெஸ்பெக்ட் தட் நான் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஹி ஹி ரெஸ்பெக்ட்ஸ் பீப்புள் ஹூ கிவ் லவ் அது ரொம்ப முக்கியம் அதை வந்து உண்மையாக கொடுக்குறாரு ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவருக்கு தேங்க்யூ நிச்சயமா பெரிய நானும் தனுஷ்ரோ மீட் இருக்கு அக்டோபர் பாருங்க கோடி நன்றிகள் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச்